أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم من أهل القرى أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم ولدار الآخرة خير للذين اتقوا أفلا تعقلون. حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا جاءهم نصرنا فنجي من نشاء ولا يرد بأسنا عن القوم المجرمين. وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم من أهل القرى. நபியே, உமக்கு முன்பு இறை தூதர்களாக அந்தந்த பகுதியிலிருந்து ஆண்களையே நாம் அனுப்பி வைத்தோம். அஃபலம் யசிரு ஃபில் அர்லி ஃபயன்துரு கைஃப கான ஆகிபத்துல் லதீன மின் கப்லிஹிம். முன்புள்ள சமுதாயம் ஏகத்துவ கொள்கையை புறக்கணித்ததன் காரணமாக எவ்வாறு அழிக்கப்பட்டார்கள் என்ற வரலாறை அவர்கள் இந்த பூமியில் சென்று கவனிக்கட்டும். வலதாருல் ஆஹிரத்தி ஹைருல் லில்லதீன தக்கவ் அஃபலா தாக்கிலோன். மறுமை என்ற வீடே இரையச்சம் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்ததாக இருக்கும், அதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? ஹத்தா இதசையசர் ருசுலு, அந்த இறை தூதர்கள் இந்த உலகத்திலே எந்த அளவிற்கு துன்புறுத்தப்பட்டார்கள் என்றால், வலன்னு அன்னஹும் கது குதிபு, அவர்கள் பொய்ப்பிக்கப்பட்டார்கள் என்று எண்ணும் வரைக்கும், இறை தூதர் என்ற அந்த பட்டத்தையே பொய்ப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று தங்களை எண்ணும் வரைக்கும் அவர்கள் துன்புறுத்தப்பட்டனர். ஜாஅஹும் நஸ்ருனா, அதே நேரத்தில் நமது உதவி இறுதி கட்டத்திலே அவர்களுக்கு வரும். ஃபனுஜ்ஜிய மன் நஷாஉ, நாடியுரை நாம் காப்பாற்றினோம். அதே நேரத்தில் வலா யுரத்து பஅசுனா அனில் கௌமில் முஜ்ரிமீன், குற்றவாளிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய அந்த சமுதாயம் நிச்சயம் தண்டிக்கப்படாமல் இருக்காது என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். 12வது அத்தியாயத்துடைய 109, 110 ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் பல்வேறு செய்திகளை அல்லாஹ் இங்கு பதிவு செய்கின்றான். முதலாவதாக, இந்த உலகத்திலே வந்த தூதர்கள், இறை தூதர்கள் ஆண்களைத்தான் நாம் அனுப்பியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதற்கு காரணம் என்னவென்றால், அப்ப பெண்களுக்கு அந்த சம உரிமை இஸ்லாம் வழங்கவில்லையா என்று நாம் பல கேள்விகள் அங்கே வரும். ஆனால் இந்த உலகத்திலே பார்க்கும் பொழுது ஒரு பெரும் பொறுப்பிலே, ஒரு பெரும் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்னாலும் கூட, அனைவருமே சமமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட, ஒரு நாட்டுடைய மிகப்பெரிய ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர்களில் 99% ஆண்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஏன் அதை ஏற்றுக்கொள்வதில்லை, பெண்களும் ஜனாதிபதிகளாக வரட்டும் என்று? அதை போன்று உலக நாடுகளில் பிரதமர்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டால் 99.9% ஆண்கள் தான் பிரதமர்களாக இருப்பார்கள். அதை போன்று மற்ற மற்ற உயர்வு பதவிகளில் எடுத்துக்கொண்டால் ஆண்கள் தான் இருக்கின்றார்கள். நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த தகுதி, ஏனென்றால் அவர்கள் பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் சந்திப்பார்கள். உலகத்தில் இருக்கின்ற இவ்வளவு பெரிய சாதாரணமாக உலக நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த நாடுகளை ஆளுவதே ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கும் பொழுது, ஒரு புது கொள்கையை மக்களிடத்தில் முன்னெடுத்து வைக்கும் பொழுது அவர்கள் எந்த அளவிற்கு துன்புறுத்தப்படுவார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்த்தால் அந்த உண்மைத்தன்மை நமக்கு புரியும். அதனால் தான் என்ன செய்கின்றான் இறைவன், ஆண்களை தேர்ந்தெடுக்கின்றான். ஏனென்றால் பெண்களாக இருந்தால் அனைத்து சமுதாயங்களும் அவர்கள் சந்திக்க வேண்டியது வரும். இறைவனை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, இறைவனை ஏற்க மறுத்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த இறை கொள்கையவே குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று அவர்கள் தீவிரமான முயற்சியில் இறங்கினார்களே, அந்த சமுதாயத்தை எல்லாம் அவர்கள் சந்திக்கும் பொழுதுதான் தெரியும், ஆஹா, பெண்களை அனுப்பினால் எந்த அளவிற்கு அவர்கள் கேவலப்படுத்தப்படுவார்கள். இது மறுமை சம்பந்தப்பட்ட ஒன்று, உலகம் சம்பந்தப்பட்ட எந்த ஆதாயமும் அவர்கள் கிடையாது. உலக சம்பந்தப்பட்ட ஆதாயத்திற்கே பெண்களை தேர்ந்தெடுப்பதில் யோசனை செய்யும் பொழுது, ஏனென்றால் அவர்களால் பல்வேறு பிரச்சனையை சந்தித்து சரியான ஒரு தீர்வுக்கு அவர்களால் வர முடியாது, பல பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஆண்களையே தேர்ந்தெடுக்கும் பொழுது, மறுமை எந்த உலகத்துடைய எந்த ஒரு பயனும் இல்லாத பலனும் இல்லாத ஒன்றுக்கு ஒரு பெண்களை அனுப்பினால் அந்த பெண்கள் எந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தப்படுவார்கள். ஏன் சில நேரங்களில் அதாவது மக்களுக்கு மத்தியிலே நிர்வாணமாக்கப்படவும் செய்யலாம். ஒரு இறை தூதருடைய நிலைகள் இந்த மாதிரி வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கொடூர மனம் படைத்தவர்கள் எல்லாம் இந்த விஷயத்தில் இருப்பார்கள். இன்னைக்கு சாதாரணமா பார்க்கின்றோம், உலகத்துல எல்லா மக்களும் ஒன்று கூடுகின்றார்கள். யார் எதிர்ப்பதற்கு? ஒரு சமுதாயத்தை எதிர்ப்பதற்கு. அந்த சமுதாயம் என்ன சொல்கின்றது? ஏகத்துவ கொள்கை, ஒரே இறைவன் தான். எல்லோரும் கடவுளை ஏற்றுக்கொள்கின்றார்கள், ஆனால் ஒரு இறைவன் தான் என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்களே. இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்ன செய்கின்றார்கள்? ஏகத்துவ கொள்கையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்கின்றார்கள் என்றால், இதனால் அவர்களுக்கு என்ன பயன் இருக்கிறது? ஒண்ணுமே இல்லை. இப்ப இந்த அளவிற்கு கடுமையான எதிர்ப்புகள் இருக்கும் என்பதை அறிந்துதான் இறைவன் என்ன செய்கின்றான்? ஆண்களை அனுப்பி வைக்கின்றான். இஸ்லாமியர்களாகிய நமக்கு இவ்வளவு பெரிய கொடுமைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால், பெண்களை அனுப்பினால் அந்த ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு மத்தியில் சொல்லும் பொழுது எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் வரும். அதனால் தான் என்ன செய்ய அல்லாஹ் ஆண்களை தேர்ந்தெடுக்கின்றான். ஆனால் இன்னொரு விஷயம், மறுமையிலே ஆண் பெண் என்ற ஒரு பாகுபாடு இருக்காது.
இறைவனிடத்தில், இறைவனுடைய சன்னிதானத்தில் ஆண்களுக்கு ஒரு கம்மியான அந்தஸ்து, பெண்களுக்கு வந்து கம்மியான அந்தஸ்து, ஆண்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து என்பதெல்லாம் கிடையாது. ஆண்களுக்கும் சரி பெண்களும் சரி அவர்களுடைய நற்செயலை அடிப்படையாக வைத்து நாளைக்கு தீர்ப்பு அளிக்கப்படும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அனைவர்களுக்கும் அங்கு சமமான தீர்ப்பு தான் வழங்கப்படுமே தவிர, இன்னும் சொல்லப்போனால் பெண்களுக்கு சில சலுகைகள் இஸ்லாத்திலே வழங்குகின்றது. ஆன்மீக அடிப்படையில பல்வேறு சலுகைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஆண்களுக்கு அந்த சலுகைகள் கிடையாது. அவர்கள் அந்த கடமைகளை நிறைவேற்றி ஆக வேண்டும். அதே போன்று பெண்களுக்கு பல பொறுப்புகள், மிக குறைவான பொறுப்புகள் தான் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஆண்களுக்கு ஒரு ஒட்டுமொத்த தன்னுடைய குடும்பத்தினுடைய முழு பொறுப்பும் யாருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்குது? ஆண்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இறைவனுக்கு தெரியும் எதிலே சலுகை செய்யணும், எதிலே சலுகை செய்யக்கூடாது, யாருக்கு எந்த பொறுப்புகளை அதிகமாக கொடுக்க வேண்டும், யாருக்கு கம்மியாக கொடுக்க வேண்டும் என்பது படைத்த இறைவனுக்கு தான் தெரியும். அதனால் தான் என்ன செய்கின்றான், ஆண்களை தேர்ந்தெடுத்து இறைத்தூதர்களாக அனுப்புகின்றான். அதே போன்று இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கு பெண்களை உதாரணமாக எடுத்து காட்டுகின்றான். பெண்கள் எந்த அளவிற்கு இந்த ஏகத்துவ கொள்கைக்காக வேண்டி தம்முடைய உயிரை தியாகம் செய்திருக்கின்றார்கள், அதுபோன்று தாங்கள் நேர்மையாக இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு நடந்திருக்கின்றார்கள் என்பதை ரெண்டு பெண்களை உதாரணம் காட்டி ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த பெண்களை உவமையாக காட்டுகின்றார். வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன். ஒரு ஃபிரௌனுடைய மனைவி, ஃபிரௌன் கொடுங்கோலன், அவனுடைய மனைவி எப்படி இருந்தால், ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏகத்துவவாதியாக இருந்தால் அவள் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டாள். வனஜினி மினல் கௌமில் லாலிமீன். அந்த பெண் சொல்றார், இறைவா இந்த அநியாயக்கார மக்களை விட்டு என்னை காப்பாற்று என்று சொன்னால், யாரு? சாதாரணமா ஒரு பெண் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி ஃபிரௌனினால் கொடுமைப்படுத்தப்பட்டால் அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் என்ன செய்கின்றான், மற்ற உலகத்திற்கின்ற அனைத்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உதாரணமாக எடுத்து காட்டுகின்றான். இந்த பெண் எப்படி உயர்ந்த நிலையை அடைந்தாலோ அதுபோன்று நீங்களும் இந்த ஏகத்துவ கொள்கையில் உறுதியாக இருந்தால் அந்த உயர்ந்த நிலையை அடைந்து கொள்ளலாம். அதே போன்று மரியம் அமனத்தை இம்ரான் அல்லத்தி அஹ்சனத் ஃபர்ஜஹா, ஒட்டுமொத்த உலக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு பெண்ணை உதாரணமாக காட்டுகின்றான். அந்த பெண் தன் கற்பை எந்த அளவிற்கு பாதுகாத்து இந்த உலகத்தில் வாழ்ந்தார் என்பதற்கு ஈசாவுடைய தாய் மரியமே உதாரணமாக இருக்கின்றாள். எனவே தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ளும் விஷயத்திலும் சரி, தன்னுடைய ஏகத்துவ கொள்கையை பாதுகாத்துக் கொள்ளும் விஷயத்திலும் சரி, பெண்களைத்தான் அல்லாஹ் என்ன செய்தான், ஒட்டுமொத்த மக்களுக்கும் உதாரணமாக காட்டுகின்றான். ஆகையினால் இங்கே பெண் ஆண் என்ற வேறுபாடு என்பது இறைவனை பொறுத்த வரைக்கும் கிடையாது, அனைவரும் சமம்தான். ஆனால் பொறுப்புகள் வழங்கப்படுவது, யாருக்கு பொறுப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதனை அல்லாஹ் என்ன செய்கின்றான், இங்கு ஆண்களை தேர்ந்தெடுக்கின்றான் அப்படிங்கிற செய்தி. இன்னும் இதில் நிறைய செய்திகள் என்ன செய்தான், வரிசைப்படுத்தி சொல்லி வருகின்றான். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்ததை நாம் பார்ப்போம். சுப்ஹானக.